நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திருவள்ளூர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கணினி முறையில் தேர்வு செய்யப்பட்டது. இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் 4 நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட 10 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. இதில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, திருவள்ளூர், பூந்தமல்லி தனி, ஆவடி, மாதவரம் என 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியாகவும், திருவொற்றியூர் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய சட்டமன்ற தொகுதியாகவும், மதுரவாயல், அம்பத்தூர் ஆகிய 2 தொகுதிகள் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய சட்டமன்ற தொகுதிகளாகவும், திருத்தணி, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய சட்டமன்ற தொகுதியாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பிரபுசங்கர் தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கு திறக்கப்பட்டு பின்னர் உள்ளே வைக்கப்பட்டிருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் பெட்டிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் பார்வையிட்டனர். அதன் பின்னர் 10 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 3665 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 4797 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பிரபுசங்கர் அனுப்பி வைத்தார்.
இந்த மாவட்டத்தினுடைய ஒரே இடத்துல இருந்து 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அந்த பாதுகாப்பு மையங்களுக்கு இன்று பிரித்து எடுத்து செல்லப்படக்கூடிய பணி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக இன்று இந்த மாவட்ட அளவிலான ஸ்ட்ராங் ரூம் திறக்கப்பட்டு நம்முடைய அரசியல் கட்சி, அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் அந்த அறை திறக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையில் அந்தந்த தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரத்தை பிரித்து கொடுக்கக்கூடிய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று முழுவதும் இந்த பணி நடைபெற்று பாதுகாப்பாக அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் அந்தந்த உரிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லப்பட்டு அவை மீண்டும் ஒரு முறை அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடைய முன்னிலையில் அவை பாதுகாப்பாக சீல் வைக்கப்பட்டு அடுத்த கட்ட ரேண்டமைசேஷன் வரை அவை அங்கு பத்திரமாக வைக்கப்படும். அந்த பணி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், எவ்வளவு மிஷின்ஸ் இப்ப கொண்டு போற பெட்டிகள் வந்து பாதுகாப்பு பணியில எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு சார்?
மாண்புமிகு தேர்தல் ஆணையம் வகுத்து கொடுத்துள்ள விதிமுறைகளின்படி நம்முடைய வாக்குச்சாவடி மையங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3687. அந்த 3687 வாக்குச்சாவடி மையங்களுக்கு நான் சொன்னது போல 3687 பிளஸ் ஒரு 20% ஒவ்வொரு விதமான இது பேலட் யூனிட் ஒன்று, கண்ட்ரோல் யூனிட், விவிபேட் ஒன்று. ஸோ தொகுதியில எவ்வளவு வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கோ அதன் எண்ணிக்கையின் அடிப்படையில் அவை பிரித்து கொடுக்கப்படும். அதுல முதல்ல என்ன பண்ணுவோம்னா ரேண்டமைசேஷன், அதாவது எந்த தொகுதிக்கு எந்தெந்த பேலட் யூனிட்லாம் போகும்னு தேர்தல் ஆணையம் ஒரு சாஃப்ட்வேர்ல, இந்த ரேண்டமைசேஷன் சாஃப்ட்வேர்ல பண்ணுவோம். ஸோ அது வந்து நம்ம முடிவு பண்றது கிடையாது, அந்த கம்ப்யூட்டர் ரேண்டமா முடிவு பண்ணும். அது அரசியல் கட்சியினர் முன்னிலையில இன்னைக்கு காலையில அந்த பணி முடிஞ்சு அவங்களுக்கு அந்த லிஸ்ட் கொடுத்துருவோம். இப்ப திருத்தணி தொகுதிக்கு எந்தெந்த மெஷின் போகுது, திருவள்ளூர் தொகுதியில என்னென்ன மெஷின் போகுது, ஆவடி உட்பட்ட சட்டசபை தொகுதிக்குள்ள பகுதியில என்னென்ன மெஷின் போகுது லிஸ்ட் கொடுத்துருவோம். இந்த லிஸ்ட் படி அவங்க சரிபார்த்துக்குவாங்க.
சரிபார்த்து நாம ஒவ்வொரு இதுக்கும் வண்டியில பாதுகாப்பு அமைச்சு வைப்போம். ஆயுதம் ஏந்திய காவலுடன் அந்த பாதுகாப்பு அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம் 10 இடங்கள் இருக்கிறதுக்கும் அனுப்பி வைக்கப்படும். சாவடி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அறையை வெளியே வந்து எல்லாம் கரெக்டா இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அரசியல் கட்சி முன்னிலையுமே இடையில இடையில பார்ப்போம். ஸோ அதனால எந்த விதமான இதுவும் இல்லை. அது வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், அதை மிகைப்படுத்தி நீங்க கூற வேண்டாம்.
சார், இப்போ நம்ம பாஜக சார்பில் வந்து போட்டியிடுறாங்க சார். அவங்களோட மனைவி வந்து நம்ம மாவட்டத்துல வந்து காவலராக பணிபுரிந்து வராங்க, ஏடிஎஸ்பியா.
அவரை வேறு மாவட்டத்திற்கு பணி மாறுதல் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. எந்த விதத்திலும் அது வந்து தேர்தல் பணியை பாதிக்காது. நீங்க சொல்லியிருக்கிற விஷயம் தகவல் வந்து அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி வேறு மாவட்டத்திற்கு மாற்றலாவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கே அவர் மாற்றப்படுவார். நன்றி.
சார், இப்போ பணப்பட்டுவாடா வந்து எத்தனை காவல் இதுவரை எவ்வளோ சீஸ் பண்ணிருக்கீங்க சார் நம்ம மாவட்டம்?
டோட்டல் டீடைல்ஸ் வருகிறது. அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு விரைவில் வழங்கப்படும். நம்முடைய தேர்தல் ஆணையத்தின்படி மொத்தம் 10 தொகுதிகள், 10 தொகுதிகள், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நேரத்தில் 3 பறக்கும் படையினர், 3 ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம், ஒரு வீடியோ சர்வேலன்ஸ் டீம் என்ற வகையில் ஒரே நேரத்தில் ஒரு தொகுதிக்கு 7 குழுக்கள் பணியாற்றுகின்றன. அதே போல 3 ஷிஃப்ட்ல பணியாற்றுறாங்க. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம மாவட்டத்துல நம்ம பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி அளவுக்கு ஆன பணம் பல்வேறு பறக்கும் படையினர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க. மதுபான பாட்டில்கள் இது பண்ணப்பட்டிருக்கு. இது போன்ற பொருட்கள் மற்றும் பணம் அதிக அளவில் கைப்பற்று செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இதுல யாராவது உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதற்கான உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது அவை திரும்பி வழங்கப்படும்.
சார், இப்போ.
சார்.